உங்க செல்போன்லயோ அல்லது உங்க லேப்டாப்லயோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. கூகுள்ல போயிட்டு டிஎன் சிட்டிசன் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டிஎன் போலீஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்குள்ள போகும். அதுல போயிட்டு சிட்டிசன் சர்வீஸ் அதுக்குள்ள போகணும். சிட்டிசன் சர்வீஸ்ல கீழே பாத்தீங்கன்னா வியூ FIR அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். வியூ FIR, இந்த வியூ எஃப்ஐஆருக்குள்ள போனீங்கன்னா உங்களோட பேர் கேட்கும். பேர்ல ஏதோ ஒன்று கொடுத்துக்கோங்க. உங்களோட பேர் என்னவோ பேரை கொடுத்துக்கோங்க. கீழே mobile number, mobile number entry பண்ணிக்கோங்க. உங்க கையில் வச்சிருக்க மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கு ஓடிபி வரும். கீழே இருக்கிற கேப்சர் கோடை டைப் பண்ணணும். இந்த கேப்சர் கோடை ரீ என்ட்ரி பண்ணதுக்கு பிறகு சென்ட் ஓடிபின்னு வரும். அந்த ஓடிபி மொபைல் வந்ததுக்கு பிறகு அந்த ஓடிபி நம்ம என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிட்டு அகைன் ஒருக்கா கேப்சர் கோடு கேட்கும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிக்கணும். ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு கீழே captcha code security code type பண்ணணும். டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் கேட்கும். என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது கேட்கும். நம்ம என்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறோமோ அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல FIR தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத கேட்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனோட நேமை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டு எஃப்ஐஆரோட நம்பர் தெரிஞ்சுக்கினா அந்த எஃப்ஐஆரோட நம்பரை போட்டு நம்ம எடுத்துக்க முடியும். அப்படி எஃப்ஐஆரோட நம்பர் தெரியலன்னா FIR பீரியட் அதை செலக்ட் பண்ணிட்டு அதுல உங்களுக்கு ஒரு மாசத்துக்குள்ள இடைப்பட்ட காலத்தை நம்ம கொடுத்து, ஒரு மாசத்துக்கு மேல கொடுக்க முடியாது, ஒரு மாசத்துக்குள்ள தேதியை கொடுத்துட்டு அதுல உங்களுக்கு என்ன தேதி வேணுமோ அந்த தேதியை நீங்க டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதுக்கு கீழே மூணு ஆப்ஷன் கேட்டிருக்கோம். அதுல நீங்க வந்து புகார்தாரரா அல்லது குற்றவாளியை குற்றம் சாட்டப்பட்டவரா அல்லது வழக்கறிஞரா இந்த மாதிரியான ஆப்ஷனை கேட்கும். அதுல நீங்க யார் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுல செலக்ட் பண்ணிட்டு கீழே திரும்ப அகைன் கேப்சர் கோட் கேட்கும். அது கொடுத்த உடனே இந்த மாதிரி இப்ப ஸ்கிரீன்ல வந்திருக்குது பாத்தீங்களா, இந்த மாதிரி FIR உங்களுக்கு வரும். அதுல உங்களுக்கு தேவையா இருக்கிற என்ன FIR நம்பரோ அதுல பேரை படிச்சு பார்த்துட்டு அதை நீங்க எடுத்துக்க முடியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.